உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்திருக்குது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒவ்வொரு சிலர் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கற்பனைகள். நாம சாதிக்கணும், சம்பாதிக்கணும், நல்ல நிலைமைக்கு வரணும் இப்படிங்கிற ஆசைகள் ஆகப்பட்டது நிறைய பேர்த்துக்கு இருக்குது. அதுல எத்தனை பேர்த்துக்கு அமையுது, அதைத்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போறோம். இப்ப மேசராசினா இதுல நூறு பர்சன்ட் பேர் இருக்கிறீங்கன்னா ஃபர்ஸ்ட் முப்பது பர்சன்ட் பேர் ஆகப்பட்டது நல்லா இருக்கிறாங்க. அவங்க வாழ்க்கையில எந்த குறையுமே இல்லாம சம்பாரிச்சு மேலும் மேலும் வளர்ந்துட்டு நல்ல முறையில் இருக்கிறாங்க. இதே வந்து பார்க்க போனா இன்னொரு முப்பது பர்சன்ட் பேர் ஆகப்பட்டது நடுத்தர வாழ்க்கை வாழ்ந்துட்டு மேலேயும் போக முடியாம கீழேயும் போக முடியாம ஒரு கஷ்டமான சூழ்நிலையில அவங்க ஏதோ ஒன்று ரீச் பண்ணணும்னு நினைச்சாலும் ரீச் பண்ண முடியாம தட்டு தடுமாறி நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்டோம்னா நல்லா இருக்கிறேன்னு சொல்ல முடியாம நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இன்னும் சிலர் வந்து பார்க்க போனா மூன்றாவது ரகம். அவங்க வந்து பா பார்த்தீங்கன்னா தொழில் சரியில்லை, வேலை சரியில்லை, வேலைக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், இன்னும் கிடைக்கல, நான் கஷ்டப்பட்டு பிஸ்னஸ் பண்ணேன் லாஸ் ஆயிட்டேன், கஷ்டப்பட்டு நான் பணம் சேர்த்து வச்சு ரொம்ப வருஷமா சேர்த்து வச்சு இப்ப இந்த பிசினஸ் பண்ணி எல்லாமே எனக்கு போச்சு. அப்ப இந்த மாதிரி சொல்றவங்க தான் ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க. அப்ப இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல நிலைமைக்கு வருவாங்களா? இது ஃபர்ஸ்ட் சொன்னவங்களாப்பட்டது அவங்களுடைய ஸ்தான பலம் நல்லா இருக்கிறாங்க. அந்த ஸ்தான பலத்தை நல்லா காப்பாத்திட்டு வரக்கூடிய இந்த வருஷத்துல இன்னுமே நம்ம சாதிக்கணும், சம்பாதிக்கணும், நல்ல பொசிஷனுக்கு வரணும், இந்த ப்ராஜெக்ட் நம்மளுக்கு ஒர்க் அவுட் ஆகணும், இந்த ப்ராஜெக்ட் நம்மளுக்கு கிடைக்கும், இந்த கான்ட்ராக்ட் நம்மளுக்கு கிடைக்கணும், இது மாதிரி ஒரு எதிர்பார்ப்போட அவங்க வாழ்க்கையில நல்லா இருக்கிறாங்க. அதே சமயத்துல அவங்க அவங்களும் சம்பாரிச்சு அவங்க மகனுக்கு சம்பாரிச்சு வச்சு அவங்க பேரன் பேத்திகளுக்கு சம்பாரிச்சு வைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுடைய ஆசைகள் வளர்ந்துட்டு இருக்குது. இன்னொருத்தர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நடுத்தர வாழ்க்கை வாழ்றவங்க இந்த வாழ்க்கையை விட்டு நம்ம கொஞ்சம் மேல வரணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்ம சாதிக்கணும், நம்மளுக்கு முன்னாடி நல்லா இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நாமளும் நல்லா இருக்கணும், அந்த காலம் இந்த வருஷத்துல வந்துருமா, அதைத்தான் நான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், இந்த வருஷத்துல வந்து எப்படியாவது நான் சாதிச்சே தீரணும், சம்பாரிச்சே தீரணும் அப்படின்னு வந்து பார்க்க போற ஒரு சிலர் இந்த வருஷத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இன்னொரு சிலர் ஆகப்பட்டது நம்ம சாதிக்க முடியல, சம்பாதிக்க முடியல, இந்த வருஷம் பிறந்திருக்குது, இந்த வருஷத்துல எப்படியாவது நம்ம வந்து பார்க்க போனா கஷ்டப்பட்டு நல்ல நிலைமைக்கு வந்துருவோம், நம்ம பிசினஸ் சக்சஸ் பண்ணிடுவோம், நம்ம வேலைக்கு சேர்ந்துருவோம், வேலைக்கு போய் நம்ம குடும்பத்தை நல்லா வச்சிருப்போம், நம்ம எந்த ஒரு குறையுமே இல்லாம வாழணும் அப்படிங்கிற திங்கிங் கூட வாழ்றவங்க ஒரு சிலர். அப்ப இவங்கள வந்து பார்க்க போனா கிரக சூழ்நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படிங்கிறது பார்க்கிறோம். இப்ப வந்து நம்ம இந்த வருடத்துக்கு பலன் பார்க்கறோம்னா வருட கிரகங்கள் தான் பார்க்கணும். அப்ப வந்து மேச ராசியில குரு பகவான் இப்ப இருக்கிறாங்க. அது போக கன்னியில கேது பகவான், பதினொன்றாம் இடத்துல கும்பத்துல சனி பகவான் மேச ராசிக்கு, பன்னெண்டாம் இடத்துல அந்த ராகு பகவான். இது மட்டும் இல்லாம இப்ப இந்த பிப்ரவரி மாசத்துல தனுசுல இருந்து பெயர்ச்சியாகி செவ்வாய் பகவான் ஆப்பட்டது மகரத்துக்கு வர்றாங்க. மகரத்துக்கு வந்து உச்ச பலத்தோடு வர்றாங்க. அந்த சுக்கிர பகவானும் புதன் பகவானும் பிப்ரவரி மாசத்துல பயிற்சி ஆயிட்டு மகரத்துக்கு வந்துடுறாங்க. ஆல்ரெடி சூரியன் மகரத்திலேயே இருக்கிறாங்க. அப்ப வந்து உங்களுடைய ராசி நாதனாகப்பட்டது இந்த பிப்ரவரி மாதம் மார்ச் பதினஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க உங்க ராசிநாதன். அப்ப உச்ச பலத்தோடு உங்களுடைய ராசிநாதன் இருக்கும்போது அதுவே மேச ராசிக்கு பலம், பலமோ பலம். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுடைய ராசிநாதன் உச்ச பலம் அடையறாங்க. அப்ப இந்த உச்ச பலம் அடையும் போது மேசராசியில பிறந்தவங்களுக்கு ஆப்பட்டது வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா இதை விட ஒரு பொன்னான நேரம் எதுவுமே இல்லை. அப்ப இந்த ஒன்றரை மாச காலத்துல நீங்க வெறி பிடிச்சு மாற எது செஞ்சாலும் உங்களுக்கு சக்சஸ், எதை தொட்டாலும் பொன்னாகும். அந்த மாதிரி ஒரு பீரியட்ல உட்கார்ந்துருக்கிறீங்க. அப்ப நீங்க நாலு பேர்த்துக்கு வழிகாட்டலாம், நீங்க வாழ்வதற்குண்டான வழியை நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம். அது போக நீங்க ஒரு வேலை ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பிசினஸ்ல வந்து பத்து ரூபா இன்வெஸ்ட் பண்றீங்க, அது எல்லாமே இப்ப நடக்கும். அப்ப வந்து பார்க்க போன ஒரு பிசினஸே ரன் ஆகல, ரொம்பவுமே வந்து பக்கம் முடங்கி கிடக்குது, அது மாதிரி பிசினஸை எடுத்து செய்யலாம். அப்ப அப்படி செய்யறவங்களுக்கு ஆகப்பட்டது இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா இந்த ஒன்றரை மாச காலகட்டம் இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு அருமையான டைம். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் உச்சபலம் வாங்கி இருக்கிறார். அப்ப அந்த உச்ச பலத்தால் வந்து மேசராசியில பிறந்தவங்க அவங்க வாழ்க்கையில ஒரு நல்ல பலத்தோடு, நல்ல திறமைசாலியாக, நல்ல பவர்ஃபுல்லாக, நான் தான் அதிர்ஷ்டசாலி, நான் தான் பாக்கியவான் அப்படின்னு சொல்லக்கூடிய சூழ்நிலை வந்தாச்சு.
அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு வந்து சனி பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல இருக்கிறாங்க. அந்த பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சியா இருக்கிறாங்க. அப்ப அந்த மேச ராசிக்காரங்களுக்காகப்பட்டது பதினொன்னாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆகப்பட்டது லாபஸ்தானத்தில் இருக்கிறாங்க. அப்ப அந்த லாபஸ்தானத்தில் அந்த சனி பகவான் இருந்து மேச ராசிக்காரங்களுக்கு செய்யக்கூடிய தொழில்ல, செய்யக்கூடிய பிசினஸ்ல அவங்களுக்கு வந்து பார்க்க போன ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய நிலையில தான் இந்த சனி பகவான் இருக்கிறாங்க. எங்க சார் சனி பகவான் இருக்கிறாங்க, எனக்கு எதுவுமே சரியில்லை, சனி பகவான் பதினொன்னாம் இடத்துக்கு வந்து நான் வாழ்க்கையில முன்னேறல, எனக்கு தொழில லாஸ் அப்படின்னா உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்திகளை முதல்ல பாருங்க. உங்களுக்கு என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது. ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கிறோம், அந்த பிசினஸ் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் நல்லா இருக்கணும். இல்லை ஒரு பிசினஸ் செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்மளுக்கு அந்த வரக்கூடிய நேர காலங்கள் நல்லா இருக்கணும். அதுக்கு வந்து பார்க்க போனா நம்மளுடைய ஜாதகத்துல இப்ப என்ன பொசிஷன்ல இருக்கிறோம், நாம என்ன தசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது அப்படிங்கிறது நீங்க பார்த்துக்கணும். அப்போ உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை எடுத்து வச்சு உங்களுக்கு என்ன தசா புத்தி நடக்குதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசியர்கிட்ட பார்த்துக்கோங்க. அது மட்டும் இல்லை, எங்கிட்ட பார்க்கணும்னு நினைச்சாலும் நீங்க தாராளமாக பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, இந்த ராகு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குருவுடைய வீட்டுல இருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது உங்களுடைய ஜென்மத்துல செவ்வாய் பகவான் உச்சம் பெற்ற அந்த செவ்வாயுடைய வீட்டுல அந்த குரு பகவான் இருக்கிறாங்க. அப்ப அந்த குரு பகவான் ஆகப்பட்டது இத்தனை நாள் ராகுவோடு இருந்ததுனால அந்த ராகுவுடைய அனுகிரகங்கள் ஆகப்பட்டது குருவும் சேர்ந்திருந்து எந்த ஒரு முன்னேற்றம் கொடுக்கல. இப்ப இந்த குரு பகவான் ஆகப்பட்டது தனிச்சு இந்த ஒன்றரை மாச காலங்கள் ஆகப்பட்டது செவ்வாய் உச்சம் அடைஞ்சதுனால அந்த செவ்வாயுடைய வீட்டுல அந்த குரு பகவான் இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக மே மேச ராசிக்காரங்களுக்கு அந்த குரு பகவான் ஆகப்பட்டது நல்லதை பண்ணியே தீர்வார். அது மட்டும் இல்ல, அந்த குரு பகவானுடைய பார்வை ஒன்பதாம் பார்வையாக தனுசுவை பார்க்கறாங்க. அப்ப அந்த ஒன்பதாம் பார்வையாக தனுசுவை பார்க்கறதுனாலையும் அந்த தனுசு ஆகப்பட்டது உங்களுக்கு பதினொன்னாம் இடமாக, அந்த தனுசு பகவானாகப்பட்டது உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடமாக இருக்கிறதுனாலையும் கண்டிப்பாக நீங்க வாழ்க்கையில் செல்வ சிறப்போடு வாழ வேண்டிய நேர காலங்கள் வந்தாச்சு. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேசராசியில பிறந்தவங்க, மேச ராசியில பிறந்தவங்களாப்பட்டது இந்த காலகட்டத்துல தான் நினைச்ச மாதிரியான, தான் எதிர்பார்த்த மா மாதிரியான ஒரு வாழ்க்கையை இப்ப வாழலாம். இப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேசராசியில பிறந்தவங்களுக்கு கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். அதுபோக குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். குருவுடைய பார்வை அப்படி இருக்குது. அப்ப அந்த குருவுடைய பார்வை பலத்தினால மேசராசியில பிறந்தவங்களுக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு கண்டிப்பாக அந்த குறை நிவர்த்தி ஆகும்.
திருமணம் நடக்கல அப்படின்னு மூன்று வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம், பத்து வருஷம் திருமணமே நடக்காதவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக திருமணம் செய்திங்கிறது நடக்கும். செவ்வாய் பகவான் உச்சமா இருக்கிறாங்க, குருவுடைய பார்வை நல்லா இருக்குது. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கக்கூடிய குறைபா குறைபாடுகளாகப்பட்டது நிவர்த்தி ஆகும். அப்ப இந்த ராகு பகவான் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் அப்ப அந்த உங்களுக்கு வந்து பார்க்க போனா ஆசைகள் ஆகப்பட்டது அளவுக்கு அதிகமாக தூண்டிவிடும். அப்ப வந்து அதுல நல்ல விஷயங்களை மட்டும் எடுத்துக்கணும். நம்ம வந்து பார்க்க போனா அவசரப்பட்டு அகலக்கால வச்சு நம்ம மாட்டிக்க கூடாது. கேது பகவான் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனாலையும் மேசராசியில பிறந்தவங்களாகப்பட்டது இப்ப கோயில் குளத்துக்கு போகலாங்கிற எண்ணங்கள் ஜாஸ்தியா வரும், தெய்வ நம்பிக்கை ஜாஸ்தியா வரும், நெத்தியில திருநீர் வைக்காதவங்க கூட இப்ப வைக்கலாங்கிற எண்ணங்கள் உருவாகும். இதெல்லாமே நல்லா இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மேசராசியில பிறந்தவங்களுக்கு ஒரு நல்ல வாழ்வாதாரம் கிடைச்சிருச்சு. அதே சமயத்துல மேசராசியில பிறந்து நிறைய பேர் வந்து நான் இன்னுமே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன், எனக்கு இன்னுமே எதுவுமே விளங்கல, இன்னுமே நான் முன்னுக்கு வரல, வெளிநாடு போகணும்னு நினைச்சா வெளிநாடு போக முடியல, இது மாதிரி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுடைய வாழ்வாதாரமும் கண்டிப்பாக மாறும். அதே சமயத்துல இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகத்துல என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே ரெண்டு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு வாட்ஸாப் பண்ணுங்க, ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய எல்லா விதமான சந்தேகங்களையும் தீர்த்து வைப்போம். நேயர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.